செல்வது வழக்கம்.
சரி.
அப்பொழுது ஒரு தருணத்தில் மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானைமலை ஒத்தக்கடை அருகே இருக்கும் சிட்டம்பட்டி, சிட்டம்பட்டி அருகே இருக்கும் ஜக்கம்பட்டியை சேர்ந்த கள்ளர் மகன் பெற்றெடுத்த வெள்ளச்சாமி அங்கு காடை வேட்டை ஆட வருவது வழக்கம்.
ஆ. ஜில்லா. சரி. ஆ. சரி.
அப்பொழுது ஒரு தருணத்தில் நானும் எனது வெள்ளச்சாமியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம்.
ஆ.
பார்த்த இடத்திலே மனதை பறிகொடுத்து கொண்டோம். இரு மனதும் ஒரு மனதாகிவிட்டது. இதை உறுதி செய்து கொள்வதற்காக அந்த மதுரை கடை வீதியில் மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியாக வைத்து வாழ்ந்தாலும் உன்னோடுதான், செத்தாலும் உன்னோடுதான் சத்தியம் செஞ்சுக்கிட்டோம்.
சரி. ஆ.
நாங்கள் சத்தியம் செய்த நாள் முதலாக எங்க குடும்ப சூழ்நிலை காரணமா வெள்ளமலைக்காட்டிற்கு செல்வதை இருவருமே நிறுத்திட்டோம்.
சரி. ஆ. சரி.
இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் எனது வெள்ளச்சாமியை பார்க்க மாட்டோமா, அவரோடு ஒரே ஒரு வார்த்தையாவது பேசிவிட மாட்டோமா என்று ஆசையோடும் ஆவலோடும் காத்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா. ஆமா. ஆ. சரி.
எப்படி தெரியுமா?
எப்படி?
தென்மதுர சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் எப்போ சொல்லம்மா ஏன் பொன்னம்மா, சொல்லாம ஏண்டி வெக்கம்மா. தென்மதுர சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் எப்போ சொல்லம்மா ஏன் பொன்னம்மா, சொல்லாம ஏண்டி வெக்கம்மா. நான் என்ன சொல்ல வார்த்தை எதுவும் சிக்கவில்லை, நல்ல கையில் வெள்ளி கால நாங்க மாத்த போறோமால.
தென்மதுர சீமையில மீனாட்சி கோவிலிலே
கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம் ஏன் பொன்னம்மா, சொல்லாம அள்ளி கொள்ளுவோம். மாலை மைக்கத்தில மாமே வீட்டில வேலை நாம் பார்த்தேன் மாமே ரோபல் மாலை நான் கொடுத்தா மாமே வாங்கல, பார்த்த பார்வையில எதுவும் தோணல. என்னோட மேனியத்தான் உள்ளோர அரவணத்தான் சொன்னா சூறாவளி வேகந்தான். கண்மூடி இருக்க வைப்பா உள்ளோர சிரிக்க வைப்பா கண்ணா சரசத்திலே ராஜந்தா. தொட்டு இழுத்து அங்கங்கே முத்திர வச்சா பாரு, ஆனது நீ எண்ணி பார்த்து இனிமேல சொல்ல மாட்டேன்.
தென்மதுர சீமையில மீனாட்சி கோவிலிலே
கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம் ஏன் பொன்னம்மா, சொல்லாம அள்ளி கொள்ளுவோம்.
கால நேரத்தில வைகை ஆத்துல நான் தான் நீராட யாரும் பார்க்க மஞ்ச கிழங்கெடுத்து அரைச்சேன் கல்லுல எடுத்து நாம் பூச என்னால் முடியல.
முடியல.
ஆழ்வாரவ கேட்டதம்மா பள்ளி போக வேண்டதம்மா வந்தாள் அது யாரம்மா? இந்திரனை போல வந்து சந்திரனை போல வந்து நின்னா மாமன் தானமா? தொட்டு இழுத்து அங்கங்கே முத்திர வச்சா பாரு. ஆனா ரெண்டு பேரும் சிரிச்சு அப்புறம் ஒன்னா சேர்ந்து குளிச்சோம். தென்மதுரை மீனாட்சி கோவிலில கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம்.
தென்மதுரை சீமையில,
ஏன் பொண்ணம்மா சொல்லாம அள்ளி கொள்ளுவோம். நான் என்ன சொல்ல வார்த்தையில சிக்கவில்லை, நல்ல கையில் வெள்ளி காண நாங்க மாத்த போறோமான.
தென்மதுரை சீமையில.
மதுரை மீனாட்சி கோவிலில கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம். ஏன் பொண்ணம்மா சொல்லாம அள்ளி கொள்ளுவோம். இப்படியெல்லாம் ஆசபாசத்தோட இருந்தாலும் இப்பொழுது எனது வெள்ளச்சாமியை பார்ப்பதற்கு இப்பொழுது சரியான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
ஆமா, சரி.
எப்படி தெரியுங்களா?
எப்படி?
எங்கள் ஊர் முத்தாளம்மன் கோவில் சாத்திரை திருவிழாவிற்காக எனது வெள்ளச்சாமி சிலம்பாட்டம் ஆட வருவதா கேள்விப்பட்டு அவரை நான் மறைஞ்சிருந்து பார்த்துட்டேன்.
சரி. ஆமா,
இருந்தாலும் அவர் என்ன பார்க்கலங்க.
பார்க்கல.
எப்படியே என்னை பார்ப்பதற்காக என் மேல பாசம் வச்சிருந்தா, ஆசை வச்சிருந்தா, என்ன மறக்காம இருந்தா என்ன தேடி என் அரண்மனைக்கு வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்திருக்கிறேன்.
ஆமா, இருந்தா. ஆமா, இருந்தா. சரி.
அதற்கு முன்பதாக இந்த வெள்ளையம்மாள் யார், எப்பேற்பட்டவள் என்பதை சொல்ல வேண்டும் அல்லவா?
கண்டிப்பாக.
சொன்னா தானங்க தெரியும்.
ஆமா.
ஆமா. அருப்புக்கோட்டை அம்மம்மா திருப்பத்தூரா திருப்பத்தூரா அச்சடிச்ச எனக்கு சாய துண்டா சாய துண்டா 7 பேரு அம்மம்மா உடன் பிறந்த அம்மா உடன் பிறந்த இளைய கண்ணி என் பேரு வெள்ளையம்மா வெள்ளையம்மா இளைய
திருப்பத்தூரா திருப்பத்தூரா உடன் பிறந்த இடம் பிறந்த அம்மா 7 பேரு அடடா உடன் பிறந்த உடன் பிறந்த இளங்கொடி நான் சின்னாடி வெள்ளையம்மா.
உடன் பிறந்த உடன் பிறந்த இடையர் போல அம்மம்மா அம்மூசம்மா அம்மா அம்மூசம்மா நான் ஒருத்தி தானே அம்மா நான் பெண் பிறந்தேன் பெண் பிறந்தேன்
வம்மோ சம்மா வம்மோ சம்மா நான் இளைய கூட அடடா வம்மோ சமா வம்மோ சமா ஒருத்தி தானா அடடா பெண் பிறந்தேன்.
அம்மூசம்மா அம்மா அம்மூசம்மா கோடாலி தான் வெள்ளையம்மா கொண்ட ஓட்டு அம்மா கொண்ட ஓட்டு கோவிலுக்கு வெள்ளையம்மா போற பொண்ணா போற பொண்ணா
கொண்ட போட்டு கொண்ட போட்டு அம்மா கோடாடி கோடாடி கொண்ட போட்டு கொண்ட போட்டு கோவிலுக்கு வெள்ளையம்மா போற பொண்ணா.
கொண்ட போட்டு அம்மா கொண்ட போட்டு வெள்ளை நல்லோ அம்மாவுக்கு ரவு அம்மா ரவுக்கையடா, விதவிதமா எனக்கு ஆரங்கடா ஆரங்கடா.
ரவிக்கைகளா ரவிக்கைகளா வெள்ள நல்ல அடாடா ரவிக்கைகளா ரவிக்கைகளா விதவிதமா எனக்கு ஆடைகளா.
ரவுக்கையடா ரவுக்கையடா. மஞ்ச மஞ்ச அம்மா அரக்கு மஞ்ச, அம்மா அரக்கு மஞ்ச, அம்மியலையா வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச குளிக்கு மஞ்ச, ஏழு மஞ்ச அம்மா இழகு மஞ்ச, அம்மா இலகு மஞ்ச, இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச குளிக்கு மஞ்ச,
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச இலகு மஞ்ச இலகு மஞ்ச ஏழு மஞ்ச சண்டாளி இலகு மஞ்ச இலகு மஞ்ச இளங்கொடி நான் குளிக்கு மஞ்ச
இலகு மஞ்ச இலகு மஞ்ச, கொத்து மஞ்ச அம்மா குடகு மஞ்ச, அம்மா குடகு மஞ்ச,
உலகு மஞ்ச உலகு மஞ்ச
வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச குளிக்கு மஞ்ச, பரட்ட அம்மா புளிய மரம், அம்மா புளிய மரம், வந்தாடும் வெள்ளையம்மா நந்தவனோ நந்தவனோ.
புளிய மரம் புளிய மரம்.
இப்பேற்பட்ட இந்த வெள்ளையம்மாளை பார்ப்பதற்காக எனது வெள்ளச்சாமி வருவார் வருவார் என்று வழி மீது வெளி வைத்து காத்திருக்கிறேன் அல்லவா?
ஆமா.
இப்பொழுது எனது வெள்ளச்சாமி வந்தா அவரை தெரியாது போல சிறிது நேரம் நடிக்கணுமுங்க.
ஆமா.
ஏன் தெரியுமா?
ஏமா
அவரு என் மேல பாசம் வச்சிருக்காரா, ஆசை வச்சிருக்காரா, என்ன மறக்காம இருக்காரான்னு தெரிஞ்சுக்கணும்ல.
இருக்காரா? ஆமா. ஆமா.
அதுக்காக வேண்டி சின்ன சோதனை பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
சரி.
வெள்ளச்சாமி எதிர்பார்க்கலாமா?
ஆமாங்க.
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டு, வெக்கத்துல சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராடு, உள்ளத்துல நீதானே உத்தமரும் நீதானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே. முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டு, வெக்கத்துல சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராடு, உள்ளத்துல நீதானே உத்தமரும் நீதானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே. முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டு.
கொலுசுதான் மௌனமாகுமா, மனசுதான் பேசுமா, மேகந்தான் நிலவ மூடுமா, மவுசுதான் குறையுமா, மீசப்பட்டு வந்த காந்த புடிச்சி ஆசைப்பட்டு தந்த ராசாவே, பாக்கப்பட்டு வந்த வாசமலரே, கண்ணங்களையாத ரோசாவே, தாழம்போவுல வீசும் காத்துல தானா தேகம் சூடேற,
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டு.
உன்னை வெக்கத்துல சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராடு, காலிலே போட்ட மிஞ்சிதான் காதுல கேக்குதே, கழுத்துல போட்ட தாலிதான் காவியம் பாடுதே, நெத்தி சுட்டியான முத்தந்தனையில் விட்டு வச்சதாரு நான் தானே, அத்தி மர பூவும் வச்சப்படுமா அக்கத்தோணையாரு நீதானே, ஆசை பேச்சில பாதி மூச்சில வாசம் தேடி மாமாவா,
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டு.
வெக்கத்தில சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராடு, உள்ளத்தில நீதானே உத்தமரும் நீதானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே. இப்பொழுது அந்த வெள்ளச்சாமி வர எதிர்பார்க்க வேண்டும் அல்லவா?
ஆமாம்மா,
வெள்ளச்சாமி வர எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பா பார்க்கணும்.
அதனால இதோ எதிர்பார்க்கிறேன்.
அப்படியாகட்டும்.